தடவை நான் பயந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு அந்த லாஸ்ட் இம்ப்ரூவைசேஷன் பண்ணியாச்சு. அவர் ஹார்மோனியம் வாசிக்கிறது விட்டுட்டாரு. கிட்ட வந்து அவ்வளவு ஏமாந்தாரா கம்பன்? இது ஏன் இது ஏன் நீ நீங்க நீ எப்பவுமே கூப்பிடுறதில்லை. அவர் ரொம்ப அன்பு வந்தால் தான் பாலுன்னுவார், இல்லைன்னா பாலு அவர்களே. இது ஏன் நீங்க ரெக்கார்டிங்ல பாடுற பாடல? அப்போ தோணலைன்னா ஒருவேளை பாடுறந்தா சில டைம்ல நீங்க சொல்லுவீங்களே, இப்படியெல்லாம் சங்கதி போட்டால் என் கதி என்ன ஆகும், நீங்க பயமா இருந்தது. இது எப்போ பாடினாலும் இனிமேல் நிகழ்ச்சியில வந்து நீங்க இது பாடணும், நீங்க நீங்க இது பாடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ it is
இத்தனை ராகங்கள் இன் that note sir. நீங்க அது.
பைத்தியக்காரன் கையில் கல் சார்.
<laughs>
அது எங்கேயாவது போய் மாங்காக்கும் படலாம், இல்லை சில டைமில் போய் all times it won't work out, but most of the times because of listening to so many things our compose பண்ணும்போது, நிறைய பீப்புள் கம்போஸ் பண்ணும்போது their style of compose.